கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் முப்பதாவது அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனம். என் தேவனாய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை நீ குணமாக்கினீர். இந்த நாளிலே நாம் எல்லாரும் பண்ணுகிற ஒரு விஷயம்தான், வியாதி வரும்போது ஆண்டவரை நோக்கி நாம் கூப்பிடுவோம், சோதனை வரும்போது ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோம், கண்ணீரின் நேரத்தில் ஆண்டவரை நோக்கி நாம் கூப்பிடுவோம், கவலை வரும்போது என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து நிற்போது நாம் தேவனை நோக்கி கூப்பிடுகிறது உண்டு. ஒரு சிலர் மனிதர்களை நோக்கி கூப்பிடுவார்கள், ஒரு சிலர் இன்னும் அவர்களுக்கு உதவி செய்கிறவர்களை நோக்கி கூப்பிடுவார்கள். ஆனால் ஆவிக்குரிய பிள்ளைகள், தேவனை நம்பி இருக்கிற பிள்ளைகள் யாரை நோக்கி கூப்பிட வேண்டும் என்றால் ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டும். அவர்தான் சுகம் தர முடியும். வசனம் சொல்கிறது, நீர் என்னை குணமாக்கினீர். ஆமேன். தேவனை நோக்கி கூப்பிட்ட பிள்ளைகள் குணமானார்கள், சுகம் ஆனார்கள், ஆரோக்கியம் அடைந்தார்கள். வியாதியின் சூழ்நிலையிலே கஷ்டத்தோடு இருக்கிறீர்களா? தீராத பிரச்சனையிலே கஷ்டத்தோடு இருக்கிறீர்களா? பலவீனத்தோடு கவலையோடு இருக்கிறீர்களா? பரிபூர்ண சுகம் உண்டாகும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளா இருக்கிற உங்களுக்கு நிச்சயம் ஒரு சுகம் உண்டாகும். நீர் என்னை குணமாக்கினீர். அதிலே ஒரு விசுவாசத்தை நாம் பார்க்க முடியும். நான் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் என்னை குணமாக்கினார். ஆமேன். இந்த நாளிலும் தேவனுடைய பிள்ளைகள் விசுவாசிக்க வேண்டியது, நான் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் ஆண்டவரே, உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன், உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கிறேன், நீர் என்னை குணமாக்குவீர், நீர் என்னை சுகமாக்குவீர், நீர் எனக்கு ஆரோக்கியத்தை தருவீர் என்ற விசுவாசம் நமக்கு காணப்பட வேண்டும். இந்த வசனத்துல நம்ம அதுதான் பார்க்க முடியும். நீர் என்னை குணமாக்கினீர். ஆமேன். அந்த விசுவாசம் இந்த நாளிலே நமக்குள்ளே உண்டாக வேண்டும். அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் நமக்கு சுகம் தருவார். எந்தெந்த இடங்களிலே நாங்கள் பலவீனமாக இருக்கிறோம், எந்தெந்த இடங்களிலே ஆரோக்கியம் அற்று காணப்படுகிறோம், எந்தெந்த பகுதிகளிலே நாம் சுகம் இல்லாதவர்களாக, எந்தெந்த நிலைகளிலே நாம் பலவீனப்பட்டிருக்கிறோம் என்று நமக்கு நன்றாக தெரியும். அதை சுகமாக்க வேண்டும் என்றால், அதை குணமாக்க வேண்டும் என்றால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய கரம் நமக்கு இருக்கிறது, அவருடைய ரத்தம் நமக்கு இருக்கிறது, அவருடைய வார்த்தை நமக்கு இருக்கிறது. அவர் நிச்சயம் நம்மை குணமாக்குவார், நமக்கு சுகத்தை தருவார், ஆரோக்கியத்தை தருவார். இந்த நாளிலே நாம் அவரை நோக்கி கூப்பிடுவோம்.
அவருடைய முகத்தை நாம் எதிர்பார்த்திருப்போம். அவருடைய கரத்தின் கிரியைகளை நாம் காண்போம். நிச்சயம் தேவனால் சுகமாக்க முடியாத எந்த வியாதியும் இல்லை. அவர் நம்மை உருவாக்கி இருக்கிறார். நமக்குள்ளே ஒருவேளை கேடுகள் இருந்தால், பலவீனங்கள் இருந்தால் நிச்சயம் அவருக்கு தெரியும். அதை அவர் சுகப்படுத்துவார், ஆரோக்கியப்படுத்துவார். யாரும் எதிர்பார்க்காத, யாரும் நினைத்து பார்க்காத ஒரு சுகத்தை நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில அவர் தந்து உங்களை பரிபூரண பலனடையும்படியாக, பரிபூர்ண சுகத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக நிச்சயம் தேவன் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தை தருவார், ஆரோக்கியத்தை தருவார், சுகத்தை தருவார். அவரோடு சேர்ந்திருப்போம், அவரை நோக்கி கூப்பிடுவோம். தேவன் பெரிய காரியங்களை செய்வார்.